பொன்னிட்ட வந்து அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு நான் தோட்டத்துக்கு காவல் காக்க போகவே இல்லை. ஆனால் தோட்டத்து ஓனர் என்னன்னா நாங்கள் இருந்ததாகவும் பெட்ஷீட்லாம் மூடி தலப்பாலாம் கட்டி கையில் கம்பு வச்சுட்டு உட்கார்ந்துருந்ததாகவும் அவர் சொல்கிறாரு. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. அப்படி நீ தோட்டத்துக்கு காவல் காக்க போயிருந்தேன்னு நீ சொன்னாலும் நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பொன்னிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ மல்லி சொல்கிறாங்க, அங்கே பாருங்கப்பா, அவங்க ஏதாவது பொய் சொல்கிறாங்களா இருக்கும், அவங்க வேற யாரையாவது பார்த்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு அவங்க சொல்லுவாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சிருந்தாங்க. அடுத்தது வந்து எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குமா, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லவும் பொன்னி வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. அதை சாப்பிட்டதுமே முத்தையா சொல்கிறாங்க, என்னம்மா அந்த சாப்பாடு சாப்பிட்டாக்கி பத்திய சாப்பாடு மாதிரிக்கு இருக்குது, இதில் உப்பு உரப்புன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து ஐயோ இது நம்ம அவருக்கு சமையல் பண்ணணும், அப்படியே சேர்த்து நம்ம எல்லாருக்குமே சமையல் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது, அப்பா நான் ஏதோ நினச்சி சமையல் பண்ணிட்டேன்பா, உப்பு வேணா நான் எடுத்து வரட்டுமா, இல்லைன்னா நான் வேற சமையல் பண்ணி தரட்டுமா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, பரவாயில்ல, நீ எப்பவுமே நல்லா சமைப்பேல, ஆனால் இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் பொன்னி வந்து இல்லைப்பா நான் இன்னைக்கு ஏதோ ஞாபகத்தில் இந்த மாதிரி சமையல் பண்ணிட்டேன்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து சாப்பிடாம உட்காந்துருக்கவும் உடனே வந்து அவங்க மாஸ்டர் கேட்குறாங்க, சக்தி உனக்காக நான் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், மட்டன் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுதியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஐயோ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்காக வந்து பொன்னி சாப்பாடு எடுத்துட்டு வருவா அப்படிங்கும்போது, என்னன்னா ஏதோ ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க அண்ணி, அதுக்குன்னு எப்போமா எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சக்தி சொல்றாங்க, அங்க பாரு பொன்னி எனக்காக சாப்பாடு கொண்டுட்டு வரா பாரு அப்படிங்கவும் அதை பார்த்துட்டு இவங்க சந்தோஷப்படுதாங்க. பரவாயில்லையே பொன்னி உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்காள திரும்பவும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து சக்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவேன்னு எனக்கு தெரியும் பொன்னி அப்படிங்கவும் அப்போ பொன்னி சொல்றாங்க, அங்கே பாருங்க இன்னையோட பத்திய சாப்பாடுலாம் முடிஞ்சு போச்சுது, நாளைக்கு அப்படி பத்திய சாப்பாடு வேணும்னா நீங்களே பொங்கி சாப்பிட்டுக்கிடுங்க, நாளைக்கெல்லாம் நான் கொண்டுட்டு வர மாட்டேன் அப்படின்னு பொன்னி வந்து கோவத்தோட சொல்லவும் அப்போ சக்தி சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை பொன்னி, நீ எனக்காக எல்லாமே பண்ணுவேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கவும் உடனே பொன்னி வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அவங்க வீட்டுக்கு வந்ததுமே முத்தையா கேட்குறாங்க, எங்கம்மா ரெண்டு பேரும் போயிட்டு வந்தீங்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா மல்லி வந்து சக்தி வீட்டுக்கு அப்படின்றதாங்க. என்னது சக்தியை பார்க்கவா போனீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நாங்கள் சக்தி வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் ஃபாரினுக்கு போயிட்டு வந்தாரு, அங்கே தான் வந்து அவரை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிட்டு வந்தோம், அவர் நிறைய அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காராம், அதை பார்க்கறதுக்காக போயிட்டு வந்தோம் அப்படிங்கவும், என்னமோ உங்களுக்கே வாங்கிட்டு வந்த மாதிரிக்கு பார்க்கறதுக்காக போயிட்டு வந்திருக்கிறீங்க, இன்னுமெல்லாம் அப்படிலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பொன்னி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ அவங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சக்தி அண்ணன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு, ஃபோன் வேற அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சக்தியோட ஃப்ரெண்டு வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்றாங்க. சொல்லுங்கப்பா நான் சக்தி அண்ணனோட ஃப்ரெண்டு தான் பேசுறேன் அப்படிங்கும்போது சக்திக்கு என்னாச்சு, அவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. உடனே சக்திக்கு என்னாச்சுன்னு அவங்க சொல்லவும் அதிர்ச்சி அடைகிறாங்க.